கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அநேக நேரத்தில் பிரச்சனைகளை, போராட்டங்களை நாம் சந்திக்கும் போது ஆண்டவர் எனக்காக எதையாகிலும் செய்ய வேண்டும், என் பட்சத்திலிருந்து அவர் எனக்காக பேச வேண்டும், அவர் எனக்காக வழக்காட வேண்டும் என்று அநேக காரியங்களை நாம் யோசிக்கிறோம். ஆனால் அது நடைபெறாத பட்சத்தில் நாம் மிகவும் சோர்ந்து போய்விடுகிறோம். மனுஷர்கள் தான் எனக்கு உதவி செய்யவில்லை, ஆண்டவரும் என்னை கைவிட்டு விட்டாரோ, என்னுடைய கதறல் அவருக்கு புரியவில்லையா, என்னுடைய அழுகை அவருக்கு தெரியவில்லையா, என்னுடைய இருதயத்தின் காயமும் வேதனையும் அவரும் எண்ணாமற் போய்விட்டாரோ என்று அநேக நேரத்தில் நாம் யோசிக்கிறோம். இன்றைக்கும் கூட அதற்கு தொடர்பான ஒரு காரியத்தை தியானிக்க போகிறோம். மத்தேயு எட்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். அப்பொழுது படவு அலைகளினால் மூடப்படத்தக்கதாய் கடலில் பெருங்காற்று உண்டாயிற்று, அவரோ நித்திரையாய் இருந்தார். எனக்கு பிரியமான தேவஜனமே, இங்கே சீஷர்கள் படகில் சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் வசனம் சொல்லுகிறது, படவு அலைகளினால் மூடப்படத்தக்கதாய் கடலில் பெருங்காற்று உண்டாயிற்றாம். அதுவரை அவர்களுடைய படகு சரியாய்த்தான் போய் கொண்டிருக்கிறது. ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலை திடீரென்று ஒரு பெருங்காற்று ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட நேரத்தில் சீஷர்களுடைய எண்ணம் அல்லது அவர்களுடைய இருதயத்தின் ஏக்கம் என்னவா இருந்தது தெரியுமா? ஆண்டவர் நமக்காக எதையாகிலும் செய்வார், அவர் பார்த்து கொள்வார், அவரே நம் பட்சத்தில் தானே இருக்கிறார், நம்முடைய படகில் தானே இருக்கிறார், அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் வசனம் சொல்லுகிறது, அவரோ நித்திரையாயிருந்தார் என்று. எனக்கு பிரியமான தேவஜனமே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இப்படிப்பட்ட பெருங்காற்று, அதாவது பெரும் பிரச்சனை வரும்போது, மனுஷர்கள் நம்மை கைவிட்ட போது, நம்முடைய வாழ்க்கை அவ்வளவுதான் என்று ஒரு முடிவுக்கு வரும்போது, நாம் ஆண்டவராவது எனக்காக இறங்கி எதையாகிலும் செய்வார் என்று அவரை நோக்கி பார்ப்போம். ஆனால் அவர் அப்படிப்பட்ட நேரத்தில் அமைதலாயிருப்பார். காரணம் என்ன தெரியுமா? நாம் அவரை சார்ந்து கொள்ள வேண்டும், அவரை நோக்கி பார்க்க வேண்டும் என்பதுதான் அவருடைய ஆசை. அநேக நேரத்தில் நாம் நம்முடைய பலனை நாம் போடுகிறோம், நம்முடைய சிந்தையின்படி யோசித்து அது நடக்காத பட்சத்தில் ஆண்டவரிடத்தில் வருகிறோம். ஆனால் அப்படி அல்லாமல் பெருங்காற்று என்னும் பெரும் பிரச்சனைகள் வரும்போது, போராட்டங்கள் வரும்போது, மனிதர்களுடைய உதவி அறவே இல்லாத போது, ஆண்டவரே நீர் ஒருவர் தான் எனக்காக இருக்கிறீர், நீர்தான் என்னை ரட்சிக்க வேண்டும், என்னை பாதுகாக்க வேண்டும் என்று ஜெபித்து பாருங்கள்.
மிகுந்த அமைதல் உண்டாகும் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு பெருங்காற்று அடித்து கொண்டிருக்கலாம். செய்யாத தவறுக்காய் அநேக பழிகளை சுமந்து கொண்டிருக்கலாம். ஒன்றுமில்லாத காரியத்திற்காய் வேதனையையும் துக்கத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். யாரும் புரிந்து கொள்ளவில்லையே என்று நீ அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாயோ? இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, மிகுந்த அமைதலை உண்டாக்கும்படியாகத்தான் ஆண்டவர் இன்றைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் சில பெருங்காற்றை வீச பண்ணியிருக்கிறார். அது கடன் என்னும் பெருங்காற்றாய் இருக்கலாம், அல்லது மனுஷருடைய சந்தேகம் என்னும் பெருங்காற்றாய் இருக்கலாம், அல்லது நிம்மதி இல்லை என்ற பெருங்காற்றாய் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு மிகுந்த அமைதலை கொடுக்கும்படியாகத்தான் ஆண்டவர் இந்த இந்த பெருங்காற்றை அனுப்பி இருக்கிறார். அநேக காரியங்களில் நீங்கள் ஜெபித்தும் ஒன்றும் நடக்கவில்லை என்று சோர்ந்து போயிருக்கிறீர்களோ? ஆண்டவரும் என்னை மறந்து விட்டாரே, ஆண்டவர் கூட என்னை புரிந்து கொள்ளவில்லையோ என்று ஆண்டவரை எழுப்பி பார்த்தும் ஒன்றும் நடக்கவில்லையே, இவ்வளவு ஜெபித்தும் மாற்றம் வரவில்லையே என்று தவித்துக் கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்னும் அவரை சார்ந்து கொள். ஆண்டவரே, எனக்கு நீர் மாத்திரம்தான் என்று அவரை சார்ந்து கொள்ளுவாய் என்று சொன்னால் மிகுந்த அமைதல் நிச்சயம் உண்டாகும். ஆகவே இந்த நாளில் பெருங்காற்று பெரும் அமைதியை உண்டாக்கத்தான் என்பதை நினைவு கூறுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.